நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Pattukkottai Jodhidar Subramanian. பொதுவாக வந்து மனிதர்களுக்கு வந்து எல்லாருக்குமே மனித நேயம் உண்டு, இரக்க மனசு உண்டு. அவர்கள் அவரவர்களுக்கு உள்ள சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரியோட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் அவர்களுக்கு ஒருவருக்கு நன்மை செய்வதா இல்லை அவர்களுக்கு நன்மை செய்யாமல் இருப்பதாங்கிறதை பொறுத்து தான். யாருக்குமே யாரும் நன்மை செய்யாமலாம் இருக்க மாட்டார்கள். தன்னுடைய இயலாத சூழ்நிலையில் அவர்களுக்கு சில பேருக்கு உதவி செய்ய முடியாது. ஆனால் சில ராசியினர் மட்டும் தன்னிடம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நன்மைகளை செய்யக்கூடியவர்கள், இரக்க மனசுக்காரர்கள். பொதுவாக ஜோதிடத்தில் ஒருத்தரோட இரக்க மனசை பார்க்கணும்னா நான்காம் இடத்தை பார்க்கணும், ரெண்டாம் இடத்தை பார்க்கணும். இதுதான் அவர்களுடைய இரக்க மனசை பார்க்கறது. அதை வச்சு தான் ஒருத்தங்களுக்கு நன்மை செய்யக்கூடியவரா நல்ல குணம் கொண்டவரான்னு சொல்லலாம். இருந்தாலும் பொதுவாக சில ராசியினர் நன்மை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்கள் யாருன்னா மேச ராசிக்காரர்கள், கடகம், சிம்மம், விருச்சிகம், மீனம். இந்த ராசிக்காரர்கள் நன்மையை செய்துவிட்டு கெட்ட பேர் வாங்கக்கூடியவர்கள். அதாவது கெட்ட பேருக்குன்னா என்ன, இவர்கள் செய்யக்கூடிய நன்மையால் இவர்களுக்கு எப்போதும் நல்ல பேர் கிடைக்காது. இவர்கள் பிரதிபலன் பார்க்காமல் வேண்டுமென்றால் உதவி செய்யலாமே தவிர அதிலேருந்து அவர்களிடம் நன்றி விசுவாசமோ பிரதிபலனோ இவர்கள் எதிர்பார்க்கவே முடியாது. அன்புடன் Pattukkottai Jodhidar Subramanian.